இப்போ கார்த்திகை மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமைக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஏதாவது சிறப்புகள் இருக்கா? இல்ல ஞாயிற்றுக்கிழமை நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன?
இப்போ நார்மலா 8வது மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன? கார்த்திகை மாதம். அப்போ இந்த அமானுஷ்யமான விஷயங்கள், அமானுஷ்யமான பிரச்சனைகள், ஞாயிறினுடைய அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் தான். இப்ப சூரியனுடைய மறுவடிவமாக இருக்கக்கூடிய இறைவன் யாருன்னா சிவபெருமான் தான். யாருக்கெல்லாம் இந்த மாதம் வரும்பொழுது இந்த சளி பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவ, சைனஸ் தொந்தரவு இருக்கிறவ எல்லாமே நிச்சயமாக அவங்க குடும்பத்துல உடலிலும் மனதிலும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இப்போ கார்த்திகை மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமைக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஏதாவது சிறப்புகள் இருக்கா? இல்ல ஞாயிற்றுக்கிழமை நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன?
இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலேமா இது முழுமையாக சிவன் அருள் பெற்ற மாதம் அப்படின்னே சொல்லப்படுது. குறிப்பா கார்த்திகை மாதத்தை விருச்சிக மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லா விரத காலத்தை தாண்டி நம்ம மந்திர உச்சாடனம் நம்ம செய்யறோம் இல்லையா, இந்த மந்திர உச்சாடனத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான சக்தி மிகுந்த மாதமாக சொல்லப்படுகிறது. அதுல ஏன் அந்த மாதிரி சொல்லப்படுதுன்னா, மந்திர சித்தி தரக்கூடிய கிரகமாக இருப்பவர் யார் அப்படின்னா கேது பகவான் தான். அந்த கேது பகவான் விருச்சிக மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சக ராசியில் தான் என்ன அடைகிறார் அப்படின்னா உச்சம் அடைகிறார். அப்போ கேது அப்படின்னாலே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல சொல்லுவோம். அப்போ அந்த கேதுவின் வடிவாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா தீபம் ஏற்றி நாம என்ன செய்யறோம்னா இந்த மாதம் முழுவதும் எதிர்மறைகளை நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா குறைத்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப 12 மாதங்கள் 12 ராசிகள், இதுல 8வது ராசியில தான் ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டிய எதிர்மறை விஷயங்கள்லாம் இருக்கு. ஒரு ஜாதகத்துல 8ஆம் பாவம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து தீர்க்க முடியாத நோய், தீர்க்க முடியாத எதிரி, இந்த அமானுஷ்ய தொந்தரவுகள், இதெல்லாம் 8ஆம் பாவத்தை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா சொல்லுவோம்.
ஆமா,
இப்போ நார்மலா 8வது மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன? கார்த்திகை மாதம். அப்போ இந்த அமானுஷ்யமான விஷயங்கள், அமானுஷ்யமான பிரச்சனைகள், போன ஜென்மத்துல செய்த விளைவுகளால ஏற்பட்ட அத்துணை விஷயத்துக்குமே இந்த கார்த்திகை மாதம் நமக்கு வந்து தீர்வு கொடுக்கும் மாதமாக இருக்கும். அதனால தான் எப்போதுமே சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய விதி மாறணும் அப்படின்னா, கிரகம் வேலை செய்யாம இருக்கணும் அப்படின்னா பிரம்மச்சாரியம் கடைபிடிச்சா அது வந்து என்ன ஆகும்னா விதி வேலை செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கக்கூடிய ஐயப்ப விரதம் ரொம்ப முக்கியத்துவமான நிலையாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சரண கோஷங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல பஞ்சமே கிடையாது.
இருக்காது.
எல்லா இடத்துலயுமே நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, இப்ப திருவண்ணாமலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிவாய நம நமச்சிவாயன்னு சொல்லிக்கொண்டே செல்வார்கள். அது போல ஐயப்ப பக்தர்கள் எப்போதுமே அந்த பஜனைகளுக்கும் பாடல்களுக்கும் மந்திரங்களுக்கும் தான் என்ன அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.
முக்கியத்துவம்.
சரி, அப்போ இந்த ஞாயிறினுடைய அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் தான். இப்ப சூரியனுடைய மறுவடிவமாக இருக்கக்கூடிய இறைவன் யாருன்னா சிவபெருமான் தான். இப்ப சிவபெருமான் எதன் வடிவானவர் அப்படின்னா பஞ்ச அக்ஷரத்தின் வடிவானவர். இப்போ ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த பெயருடைய அக்ஷரங்களும் நமக்கு மனநிலையில ஓடணும், அதே போல அந்த வார்த்தையும் உறுதியாக சொல்லணும். இப்படி சொல்லும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுமையான பலனை அது வந்து நிறைவாக கொடுக்கும். பஞ்ச அக்ஷரம் பஞ்ச தீபம் அப்படின்னு ஒரு வகை உண்டு. அதை தான் நம்ம என்ன பண்றோம்னா வீடுகள்ல வந்து குத்து விளக்கு வடிவாக என்ன பண்றோம்னா பஞ்சமுக தீபம் அப்படின்னு ஏற்றுவதை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்மளுடைய வீடுகள்ல 5 முக குத்து விளக்குல பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி 5 முக தீபத்தை ஏற்ற நமக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும். இப்போ இந்த 5 முக தீபம் எப்பொழுது ஏற்றினால் நல்ல பலன் அப்படின்னா, ஒரு மனிதர் வாழ்க்கையில எதிர்மறை கிரகம் வந்து வேலை செய்யறது 6 மணிக்கு மேல மாலையில தான். காலையில வந்து சூரிய பகவானுடைய அருள் வந்து எப்போதுமே இருக்கிறதுனால பகல் நேரத்துல நம்ம சொல்லுவோம் இல்லையா, இரவு ஆனாதான் பேய் பிசாசு எல்லாமே வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா.
ஆமா, அமானுஷ்ய சக்தி எல்லாம் வரும்.
அப்ப என்னன்னா அந்த இரவு 6 மணிக்கு மேலதான் ஆதவனுடைய சக்தி அப்படின்றது குறையுது. அதனால தான் நம்ம ஆதவனுடைய மறுவடிவாக என்ன பண்றோம், விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம். இப்ப ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாத காலகட்டத்திலுமே பூமியை விட்டு ஆதவன் என்ன பண்றாரு, ரொம்ப விலகி இருக்கிறார். அதனாலதான் என்ன நடக்குது அப்படின்னா சூரியனுடைய சக்தி இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும், சனி பகவானுடைய சக்தி அதிகமா இருக்கும்.
கம்மியா இருக்கு.
இப்ப சனி பகவான் குளிர் கிரகம், சூரிய பகவான் உஷ்ண கிரகம். இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழியில குளிர் அதிகமா இருக்கா, உஷ்ணம் அதிகமா இருக்கா?
குளிர்.
குளிர் தான் அதிகமா இருக்கு. அப்ப அந்த சனியோடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு தான் நாம என்ன பண்றோம் அப்படின்னா தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்கிறோம். அதுல இந்த பஞ்சா அக்ஷர தீபம் அப்படின்றது சனியுடைய தொல்லையிலிருந்து நாம முழுவதுமாக விடுபடுவோம். சனியுடைய நோய் பெயரே கபநோய். கபநோய் அப்படின்னா என்னன்னா, யாருக்கெல்லாம் இந்த மாதம் வரும்பொழுது இந்த சளி பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவ, சைனஸ் தொந்தரவு இருக்கிறவ எல்லாமே சனியுடைய பார்வை அதிகமாக விழுந்தவங்க தான். அப்ப என்னன்னா இதை எல்லாத்தையுமே தீர்க்கணும்னா அவங்க உடம்புல வந்து வெப்பத்தின் தன்மை அதிகமாகணும். அதனுடைய நடைமுறையில தான் இந்த தீபம் ஏற்றக்கூடிய முறையே. அப்ப நம்ம என்ன செய்யலாம்னா ஞாயிற்றுக்கிழமையில 6 மணிக்கு மேல நம்ம என்ன செய்யணும்னா வீட்டோடைய பூஜை அறையில நம்ம வந்து சௌந்தரிய லகரி பற்றி நிறைய நம்ம மக்களுக்கு வந்து சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம். ஆமா.
அந்த சௌந்தரிய லகரியில வந்து பாத்தீங்க அப்படின்னா 100வது ஸ்லோகம், சௌந்தரிய லகரியில 100வது ஸ்லோகத்தை அதற்கு ஒரு சித்திரம் கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம். 100வது.
ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒரு எந்திர வடிவம் கோலமாகவே கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
அந்த ஸ்லோகத்தை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மணப்பலகையில மாக்கோலமாக வரைஞ்சிடணும்.
ம்.
வரைஞ்சிட்டு அதுல செம்பருத்தி பூ வைத்து விட்டு அதன் அருகிலேயே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பிளேட்ல பச்சை அரிசியோ நெல்லோ நிரப்பி அதன் மேல் 5 முக குத்து விளக்க வச்சு அதுல வந்து பஞ்சு திரி தான் போடணும், வேற எந்த திரியும் போடக்கூடாது.
ம். ம்.
நெய் விட்டு தான் என்ன பண்ணணும், விளக்கேற்றணும்.
ம்.
அந்த நெய்யை என்ன பண்ணக்கூடாதுன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப கெட்டியா இருக்குன்னு அடுப்புல காய்ச்சி விட்டுடுறாங்க.
ஆமா, உருக்கி யூஸ் பண்றாங்க.
அப்படி அது மாதிரி பண்ணக்கூடாது.
ம். ம்.
நெய் கெட்டியா இருக்கிற தன்மையோடய நம்ம என்ன பண்ணணும்னா அதுல விட்டுட்டு ஒவ்வொரு தீபத்தை ஏற்றும் பொழுதும் ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமகன்னு நம்ம 5 முக தீபத்தை ஏற்றிட்டு அதற்கு நெய்வேத்தியமாக வெண்பொங்கல், நெய்வேத்தியமாக வெண்பொங்கல்.
ம். ம். வெண்பொங்கல் வைக்கணும்.
அதுல கண்டிப்பா என்ன இருக்கணும் அப்படின்னா முந்திரி, முழு முந்திரியை நெய்யில் வறுத்து அந்த வெண்பொங்கல்ல கட்டாயமா போட்டிருக்கணும்.
ம்.
அதுக்கு வந்து சாம்பாரோ சட்னியோ எதுவுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா சேர்க்காமல் அந்த நெய்வேத்தியத்தை என்ன பண்ணணும்னா சாப்பிடணும்.
ம். வெறும் வெண்பொங்கல் மட்டும்
வெறும் வெண்பொங்கல் மட்டும், அதுல நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிடக்கூடாது.
சேர்த்துக்காம.
ஏன்னா அதுல வந்து வெங்காயம் பூண்டு இந்த மாதிரிலாம் போடுறதுனால இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் முடிந்தவரை நம்ம வந்து இந்த மசாலா உணவுகள், வெங்காயம் பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருந்தால் நம்மளுடைய உடல் நிலையில நிறைய மாற்றங்கள், அதாவது இயற்கையிலேயே கார்த்திகை மாதத்திற்கு நம்ம உடம்ப மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுன்றதுனால இந்த நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அழுக்குகளை சேர்க்கக்கூடிய தன்மையை இந்த காரணிகள் எல்லாம் செய்குது.
ம். ம். ம்.
அதனால இந்த மாதத்துல மட்டும் கொஞ்சம் இது சார்ந்த உணவுகளை நம்ம தவிர்த்தல் நன்று.
நலம்.
அதுவும் குறிப்பா அந்த எதிர்மறை போகணும்னு நினைக்கும் பொழுது நம்ம வழிபாட்டுல இந்த விரதத்துல இந்த பொருள் எல்லாம் இருக்க வேண்டாம்.
ம்.
அப்போ இதை நம்ம பண்ணிட்டு அந்த வெண்பொங்கலை சுவாமிக்கு அந்த 5 முக குத்து விளக்குல அந்த பஞ்சமுக தீபம் எரியுது இல்லையா, அதுதான் சிவபெருமான்.
ம்.
அவருக்கு அந்த நெய்வேத்தியத்தை வச்சு நம்ம நல்லா நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு இறைவன் கிட்ட எனக்கு உடலாலும் மனதாலும் எந்த விதத்திலும் தொந்தரவு இருக்கக்கூடாது, மன தெளிவு இருக்கணும், உடல் தெளிவு இருக்கணும்.
ம்.
அப்பதான் இந்த பூமியில என்னால என்ன பண்ண முடியும்னா என்னுடைய எண்ணத்தை சிறப்பாக நான் வெற்றி பெற செய்ய முடியும், இறைவா அதை எனக்கு தருவாய் அப்படின்னு வேண்டி விழுந்து வணங்கி சௌந்தரிய லகரி தீபம் ரெண்டையுமே சிவபெருமானாக கருதி வணங்கினால் நிச்சயமாக அவங்க குடும்பத்துல உடலிலும் மனதிலும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம்.
ம்.
நிறைய பேர் வீட்டுல நம்ம பிரணவ வாஸ்து பார்த்து வரவேற்பறையிலையும் பூஜை ரூம் வச்சிருப்பாங்க, கிச்சன்லயும் வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
இந்த முறையை வந்து இந்த ரெண்டு இடத்துலயுமே கடைபிடிக்கலாம்.
ம்.
முடிந்தவரை இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் 6 மணிக்கு மேல் எல்லா நாட்களிலுமே, ஞாயிற்றுக்கிழமைன்னு மட்டும் கிடையாது, எல்லா நாட்களிலுமே எல்லா ரூம்லயுமே அகல், அதாவது தீபத்தை ஏற்றி ஆர்டிபிஷியல் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் வீட்டை இந்த மாதிரி விளக்கொலியில வைக்கிறதுக்கு முற்பட்டோம்னா வீட்டுல எதிர்மறை சக்தி அப்படின்றது வரவே வராது.
ம். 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 இருக்காது.
இந்த மாதத்துக்கு மட்டும்தான் எங்க எதிர்மறை வருகிறதோ அதற்கு சக்தி அதிகம்ன்றதால அந்த வர இடத்துல கூட விளக்கு வைப்போம். அதாவது கழிவறை, குப்பை மேடு, இதுல கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா விளக்கேற்றக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் எதிர்மறை நம்மை அதிகம் தாக்கும், அதை தற்காத்து கொள்ளதான் அதை உற்சாகத்தை தரக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது இந்த விளக்கு.
ஆமா, குப்பை மேடு. ஆமா, விளக்குகள் ஏற்றுவோம்,
அதெல்லாம் அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா வைக்கின்றோம்.
பயன்படுத்துறோம்.
அதனால இந்த பஞ்சாட்சர தீபத்தை பஞ்சாட்சர மந்திரத்தோடு சௌந்தரிய லகரியினுடைய 100வது ஸ்லோகத்தினுடைய சித்திரத்தோடு நாம் ஏற்றி வழிபட உடலும் மனதும் ஒருவித தெளிவை தந்து நாம் என்ன இலக்கை வைக்கிறோமோ அதை நிறைவாக பெறுகிற பலனை நாம் முழுவதுமாக அடைகிறோமா.
ரொம்ப சிறப்பு. ஏன்னா கார்த்திகை மாதம் துவங்கிடுச்சு அப்படின்னோடனேயே தீபம் அப்படின்றது பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த தீபத்திலையும் நமக்கு நிச்சயமா பயன் இருக்கு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது ஞாயிறுலேருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு ரொம்ப அழகா ஒரு பதிவு கொடுத்திருக்கீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. குருஜியினுடைய வாஸ்து கிளாஸ், அதாவது ஜோதிடம் வேறல்ல வாஸ்து வேறல்ல, இரண்டையுமே நாம கத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இல்லத்துல இருக்கக்கூடிய எல்லாவித தோஷங்களையும் நம்மளாலே நீக்க முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு தான் இந்த பிரணவ வாஸ்து வகுப்பு. இதை வந்து குருஜி என்னைக்கு நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 நாள் வகுப்பா இது நடக்க இருக்கு. அதாவது பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் நேரடி வகுப்பா சென்னையில இதை எடுக்க இருக்காங்க. இந்த வகுப்புல யாரெல்லாம் கலந்துக்கிட்டு பங்கு பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்க வாழ்க்கைய நீங்களே மாத்தணும் அப்படின்ற முயற்சியில யாரெல்லாம் ஈடுபடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பா இந்த வகுப்புல ஜாயின் பண்ணுங்க. இந்த வகுப்பினுடைய முழு விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வீடியோல ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி குருஜியினுடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இதனுடைய முழு விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணாதான் தினம் தினம் புதிய தகவல் உங்க இல்லம் தேடி வரும். நன்றி, வணக்கம்.